நிகழ்வின் அடுத்ததாக வாழ்த்துரை வாழ்த்துரை வழங்க மதுரை அமெரிக்கன் கல்லூரியின் முதல்வரும் செயலருமான முனைவர் திரு மா தவமணி கிறிஸ்டோபர் அவர்களை அம்பை எண்பது நிகழ்வுக்கான வாழ்த்துரை வழங்க அன்புடன் அழைக்கின்றோம்.
அனைவருக்கும் காலை வணக்கம். எழுத்தாளர் மரியாதைக்குரிய அம்பை அவர்களே, KALACHUVADU பதிப்பாளர் நண்பர் கண்ணன், கடவு இலக்கிய அமைப்பின் நிறுவனர் ப தேவேந்திர பூபதி, எழுத்தாளர்கள் சேரன் சேரன் பெருமாள் முருகன் ஆகியோருக்கும் அமெரிக்கன் கல்லூரி ஆசிரியர்களுக்கும் தமிழ்துறை தலைவர்கள் doctor Sengol Mary, doctor Henry Julius, துறை பேராசிரியர்கள், ஆய்வு மாணவர்கள், மற்ற மாணவர்கள், நிகழ்வில் பேசக்கூடிய எழுத்தாளர்கள், வாசகர்கள், ஊடக ஊடகவியலாளர்கள், இலக்கிய ஆர்வலர்கள், அமெரிக்கன் கல்லூரியின் ஸ்கிலெட் டைரக்டர் டாக்டர் பிரேம்லா பால் ஆகியோருக்கும் ஆட்மேன் அவுட் தவமணி கிறிஸ்டோபரின் என்னுடைய அன்பான காலை வணக்கங்கள். Odd man out in the sense, இங்கே அமர்ந்திருக்கும் அனைவரும் கவிஞர்கள், எழுத்தாளர்கள். நான் சற்று அப்பாற்பட்டவன், ஆனால் படிப்பதில் மிகவும் ஆர்வம் உள்ளவன். அந்த ஒரு நிகழ்வில் இன்று உங்களுடன் இந்த வாழ்த்துரை வழங்க வாய்ப்பளித்த கண்ணன் அவர்களுக்கும் தேவேந்திர பூபதி அவர்களுக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். நவீன இலக்கியத்திற்கும் அமெரிக்கன் கல்லூரிக்கும் நெருங்கிய தொடர்பு உண்டு. நவீன இலக்கியத்தை மாணவர்களுக்கு போதிப்பதிலும் எழுத்தாளர்களை மாணவர்களோடு உரையாட வைப்பதிலும் இக்கல்லூரி தமிழகத்திற்கே முன்னோடியாக விளங்கி வந்திருக்கிறது. அமெரிக்கன் கல்லூரி பாடத்திட்டங்களை பார்த்தாலே இதனை புரிந்து கொள்ள முடியும். அதேபோல் அமெரிக்கன் கல்லூரிக்கும் நவீன இலக்கியத்திற்கும் மட்டுமல்ல, அம்பை அவர்களுக்கும் அமெரிக்கன் கல்லூரிக்கும் கூட நெருங்கிய தொடர்பு உண்டு. அமெரிக்கன் கல்லூரி தமிழ் துறையில் மிக நீண்ட காலமாகவே அவருடைய புகழ்பெற்ற அம்மா ஒரு கொலை செய்தால் சிறுகதையும், வீட்டின் மூலையில் ஒரு சமையலறை சிறுகதையும் அம் இன்று வரை கற்பிக்கப்பட்டு வருகிறது. அவருடைய அந்தேரி மேம்பாலத்தில் ஒரு சந்திப்பு சிறுகதை பாடமாக வைக்கப்பட்டிருக்கிறது. ஆகவே அம்பைக்கும் அமெரிக்கன் கல்லூரிக்கும் மிகப்பெரிய மிக நீண்ட நெடுங்கால தொடர்பு இருக்கிறது. அதேபோல் அம்பைக்கும் அமெரிக்கன் கல்லூரி ஆங்கிலத்துறை விழாவில் சிறப்பு அழைப்பாளராக கலந்து கொண்டதோடு இங்கு இருக்கும் விமன் ஸ்டடீஸ் உரையிலும் உரையாற்றியிருக்கிறார். மேலும் அமெரிக்கன் கல்லூரியின் முக்கிய அங்கமான ஸ்கிலெட் மையத்தின் தொடர்பாளராக நீண்ட காலமாக இருந்து வந்திருக்கிறார் என்பதை கூறிக்கொள்வதில் மகிழ்ச்சி அடைகிறேன். அதேபோல் அமெரிக்கன் கல்லூரிக்கும் KALACHUVADU பதிப்பகத்திற்கும் கூட நெருங்கிய தொடர்பு இருந்து வருகிறது. KALACHUVADU நிறுவனரும் தமிழ் தமிழின் முக்கிய எழுத்தாளருமான சுந்தரராமசாமி இங்கு வருகை புரிந்து உரையாற்றுகிறார். கண்ணன் அவருடைய தந்தை. இரண்டாயிரத்தி பதினாலாம் ஆண்டு தமிழில் புத்தக பண்பாடு என்ற தலைப்பில் சர்வதேச கருத்தரங்கு ஒன்றினை அமெரிக்கன் கல்லூரி தமிழ்துறையும் KALACHUVADU இணைந்து நடத்தியிருக்கிறது. கடந்த சில ஆண்டுகளாக மதுரை புத்தக கண்காட்சியை ஒட்டி புத்தக வெளியீட்டு விழாக்களையும் இணைந்து நடத்தி வருகிறோம். KALACHUVADU இன்று மறுக்க முடியாத ஒரு புத்தக நிலையம். இன்றைய மாணவர்களிடத்தில் இருக்கக்கூடிய ஒரு மிகவும் சக்தி வாய்ந்த பெருமையான ஒரு நிறுவனம். இந்த நிகழ்ச்சியை இங்கு நடத்துவதற்கு அமெரிக்கன் கல்லூரிக்கும் பெருமை என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன். சி எஸ் லக்ஷ்மி எனப்படும் எழுத்தாளர் அம்பைக்கு எண்பது வயது, நம்ப முடியவில்லை. அதையொட்டி ஒரு மிகச்சிறப்பாக இந்த விழா எடுக்கிறார்கள். அம்பைக்கு எண்பது வயதானாலும் அவரின் எழுத்துக்கு ஐம்பது வயதிற்கு மேலாகிறதாம். தொடக்கத்தில் நாவல் எழுதிய அவரின் முதல் சிறுகதை தொகுப்பு சிறகுகள் முறியும் என்ற தலைப்பில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறாம் ஆண்டு வெளியானது. தொடர்ந்து வீட்டின் மூலையில் ஒரு சமையலறை, காட்டில் ஒரு மான் போன்ற சிறுகதை தொகுப்புகளை வெளியிட்டுள்ளார். இவரின் கதைகள் ஆங்கிலத்தில் ஐந்து தொகுதிகளாக மொழிபெயர்க்கப்பட்டிருக்கின்றன என்று கூறிக்கொள்வதில் பெருமையடைகிறேன். பேசப்படாதிருந்த பெண்களின் குரலாகவும் மனித வாழ்வின் நுட்பமான தருணங்களை எடுத்துரைக்கும் புனைவுகளாகவும் அவை விளங்கி வருகின்றன. விருதுகள்: விளக்கு விருது, சாகித்ய அகாடமி விருது, தமிழ் இலக்கிய தோட்டத்தின் வாழ்நாள் இலக்கிய விருது, கலைஞர் கருணாநிதி பொற்கிளி விருது உள்ளிட்ட விருதுகளை பெற்றுள்ளார். தமிழ் எழுத்தாளர்களிலேயே டாடா இலக்கிய வாழ்நாள் சாதனையாளர் விருது பெற்றவர் அம்பை மட்டுமே என்று கூறிக்கொள்வதில் மகிழ்ச்சி அடைகிறேன். இந்திய அளவில் பெண்களுக்கான வரலாற்று ஆசிரியராகவும் திகழ்கிறார். எழுத்தாளரான அம்பை கல்விப்புல ஆய்வாளராகவும் திகழ்கிறார் என்பது மிகவும் குறிப்பிடத்தக்கது. புதுதில்லி ஜவஹர்லால் நேரு பல்கலைக்கழகத்தில் முனைவர் பட்டம் பெற்றிருக்கிறார். ஸ்பாரோ என்னும் பெண்கள் ஆவண காப்பகத்தை மும்பையில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி எண்டில் எண்பத்தி எட்டில் நிறுவி அதன் இயக்குநராக பணிபுரிந்து வருகிறார். இதற்காக நாலு ஆண்டுகளுக்கும் மேலாக இந்தியா முழுக்க பயணம் செய்து வருகிறார். இவர் வயதை கணக்கிடும் விழா மட்டுமல்ல, அவர் பங்களிப்புகளை தொகுத்து பார்த்து மதிப்பளிக்கும் விழா. இந்த விழாவில் இணைவதில் அமெரிக்கன் கல்லூரி மகிழ்ச்சி அடைகிறது. இந்த விழா சிறப்புற நடக்க அமெரிக்கன் கல்லூரியின் முதல்வரின் அன்பான வாழ்த்துக்கள் அம்பைக்கு.